நாம் தினமும் பேசும் வார்த்தைகள் வெறும் காற்றில் கரையும் ஒலிகள் அல்ல. அவை பிரபஞ்சத்தின் ஆகாயத்தில் நிரந்தர அதிர்வுகளை உருவாக்குகின்றன. அலைகளாக பரவி நமது வாழ்க்கையின் துணியில் நெய்யப்படுகின்றன. பண்டைய ஞானிகள் இதை அறிந்திருந்தனர். நவீன மனநல வல்லுநர்களும் இதை உறுதிப்படுத்துகின்றனர். நமது பேச்சு நமது யதார்த்தத்தை உருவாக்கும் மிக சக்தி வாய்ந்த கருவிகளில் ஒன்றாகும். பெரும்பாலான மக்கள் தங்கள் பேச்சில் கவனக்குறைவாக இருக்கிறார்கள். நாம் சிந்திக்காமல் புகார் கூறுகிறோம். விளைவுகளை கருத்தில் கொள்ளாமல் எதிர்மறையாக பேசுகிறோம். நமது வார்த்தைகள் உண்மையில் எவ்வளவு ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன என்பதை உணராமல் இருக்கிறோம். ஆனால் உண்மை என்னவெனில், நமது தொடர்ச்சியான பேச்சு நமது இருப்பின் நிலையை வடிவமைப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. நமது உள்ளுலகின் துல்லியமான கண்ணாடியாக செயல்படுகிறது. நமது மனம் இரண்டு தனித்துவமான பகுதிகளில் செயல்படுகிறது: நனவு மனம் மற்றும் ஆழ்மனம். நனவு மனம் சிந்திக்கிறது, பகுப்பாய்வு செய்கிறது, முடிவெடுக்கிறது. ஆனால் ஆழ்மனமோ முற்றிலும் வித்தியாசமாக செயல்படுகிறது. இது ஒரு வளமான மண் போன்றது. அதில் எந்த விதையும் விழுந்தாலும் அது நல்ல விதையா கெட்ட விதையா என்று கேள்வி கேட்காமல் வளர்க்கிறது. ஆழ்மனம் நமக்கு எது நல்லது எது கெட்டது என்பதில் பாரபட்சம் காட்டாது. அது தார்மீக தீர்ப்பு வழங்குவதில்லை. அது நமது நனவு மனத்தின் பொறுப்பு. ஆழ்மனம் வெறுமனே ஏற்றுக்கொள்கிறது மற்றும் செயல்படுத்துகிறது. நாம் எதை வெளிப்படுத்துகிறோமோ, எதை உண்மை என்று நம்புகிறோமோ, அதையெல்லாம் இது விசுவாசமாக வெளிப்படுத்துகிறது. ஒருவர் தொடர்ந்து வறுமை மற்றும் உதவியற்ற தன்மையை பற்றி பேசினால், அந்த வார்த்தைகள் வெறும் வெளிப்பாடுகளாக இல்லாமல் ஆழ்மனதில் நிழல்களாக பதிவாகின்றன. அவை ஆகாயத்தில் ஊடுருவி ஆழ்மனதை பாதிக்கின்றன. மெல்ல மெல்ல அந்த நிஜத்தை உருவாக்குவதற்கான வார்ப்புருவை உருவாக்குகின்றன. இந்த செயல்முறை நமது வார்த்தைகளில் தொடங்கி எண்ணங்களை உருவாக்கி நம்பிக்கைகளாக மாறி செயல்களையும் பழக்க வழக்கங்களையும் இயக்கி இறுதியில் நமது யதார்த்தமாக மாறுகிறது. உதாரணமாக, ஒருவர் நாள் முழுவதும் தனது பலவீனம் பற்றி பேசினால் ஆழ்மனம் அதை உண்மையாக ஏற்றுக்கொண்டு உடலில் பலவீனத்தை அதிகரிக்கிறது. அதேபோல் அன்பின்மை பற்றி தொடர்ந்து சிந்தித்தால் ஆழ்மனம் அன்பற்ற சூழ்நிலைகளை வாழ்க்கையில் ஈர்க்கிறது. ஆழ்மனதின் இந்த சக்தி வாய்ந்த செயல்பாடுகளே நெவில் கோடாட்டின் அனுமான விதி போன்ற ஆன்மீக கோட்பாடுகளுக்கு அடித்தளமாக அமைகின்றன. இந்த விதி எளிமையாகச் சொல்கிறது, நீங்கள் எதை உண்மை என்று கருதுகிறீர்களோ அது உங்களுக்கு உண்மையாகிறது. நமது வார்த்தைகள் நமது ஆழமான அனுமானங்களை வெளிப்படுத்துகின்றன. அந்த அனுமானங்களே நமது அன்றாட அனுபவங்களாக மாறுகின்றன. நமக்கு தெரியாமலேயே வாழ்க்கை கடினமானது என்று சொல்லும்போது போராட்டத்தையும், பணம் சம்பாதிப்பது கடினம் என்று சொல்லும்போது நிதி சவால்களையும் நாம் அனுமானிக்கிறோம். யையும் வாய்ப்புகள் என்னை நோக்கி வருகின்றன என்று கூறும்போது ஏராளத்தையும் அனுமானிக்கிறோம். நெவில் கோடார்ட்டின் மிக முக்கியமான கூற்று, நாம் விரும்புவதை அல்ல, ஆனால் நாம் எப்படி இருக்கிறோமோ அதையே வெளிப்படுத்துகிறோம் என்பதாகும். நீங்கள் செல்வத்தை விரும்பலாம், ஆனால் வறுமையை அனுமானித்தால் வறுமையே உங்கள் அனுபவமாக இருக்கும். இதே கருத்தை டாக்டர் ஜோசப் மர்பியும் தனது உங்கள் ஆழ்மனத்தின் சக்தி என்ற நூலில் ஆழமாக விளக்குகிறார். உங்கள் ஆழ்மனதில் எதை விதைக்கிறீர்களோ அதையே உங்கள் உடலிலும் சூழலிலும் அறுவடை செய்வீர்கள் என்பது அவரது அடிப்படை கொள்கை. பலவீனத்தின் விதையை விதைத்தால் உடல் பலவீனத்தை அறுவடை செய்வீர்கள். செழிப்பின் விதையை விதைத்தால் நிதி வளர்ச்சியை அறுவடை செய்வீர்கள். மிக முக்கியமாக ஆழ்மனம் தீர்ப்பு வழங்குவதில்லை. நாம் கொடுப்பதை அது அப்படியே ஏற்றுக்கொண்டு செயல்படுகிறது. எனவே நனவுடன் நமது வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து ஆழ்மனதில் எதை விதைக்கிறோம் என்பதை கண்காணிப்பது நமது பொறுப்பு. இந்த உண்மைகளை புரிந்து கொண்டு நமது வாழ்க்கையை மாற்றியமைக்க நமது வார்த்தைகளை நனவுடன் மாற்றுவது முதல் படியாகும். உதாரணமாக, நான் மேலும் சந்தோஷமற்றவனாக இருக்க விரும்பவில்லை என்று கூறுவதற்கு பதிலாக, நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், ஒவ்வொரு நாளும் சந்தோஷமாக இருக்கிறேன் என்று உறுதிப்படுத்த வேண்டும். நான் முயற்சி செய்வேன் என்று சொல்வதற்கு பதிலாக, நான் நம்பிக்கையுடன் அற்புதமாக செய்வேன் என்று கூற வேண்டும். என்னிடம் போதுமான பணம் இல்லை என்று சிந்திப்பதை விடுத்து, ஏராளம் எல்லா திசைகளிலிருந்தும் என்னை நோக்கி பாய்கிறது என்று நம்ப வேண்டும். யாரும் என்னை நேசிக்கவில்லை என்பதற்கு பதிலாக, நான் அன்பிற்கு தகுதியானவன், அன்பால் சூழப்பட்டுள்ளேன் என்று உணர வேண்டும். என் உடல் பலவீனமானது என்று சொல்வதை நிறுத்தி, என் உடல் ஆரோக்கியமானது மற்றும் வலிமையானது என்று அறிவிக்க வேண்டும். நம்பிக்கை மற்றும் ஆழ்ந்த நம்பிக்கை ஆகியவற்றுக்கு இடையே ஒரு நுட்பமான ஆனால் மிக முக்கியமான வேறுபாடு உள்ளது. நம்பிக்கை என்பது நிச்சயமற்ற தன்மையை குறிக்கிறது. ஆனால் ஆழ்ந்த நம்பிக்கை என்பது நீங்கள் விரும்பும் விஷயம் ஏற்கனவே உங்களுடையது என்ற உறுதியான உள்ளறிவை குறிக்கிறது. இந்த சிறிய மாற்றம் உங்கள் ஆற்றலில் மிகப்பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும். வார்த்தைகளைச் சொல்வது மட்டும் போதாது, உண்மையான உணர்வுகள் அவசியம். வெறுமனே நான் பணக்காரன் என்று நாள் முழுவதும் சொல்வது, ஆனால் உள்ளுக்குள் வறுமையாக உணர்ந்தால் அது பலனளிக்காது. ஆழ்மனம் வார்த்தைகளை விட உணர்வுகளுக்கே அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறது. நன்றியுணர்வுதான் செழிப்பின் உணர்வை வளர்ப்பதற்கான திறவுகோல். உங்களிடம் ஏற்கனவே உள்ளவற்றிற்கு நீங்கள் உண்மையிலேயே நன்றி செலுத்தும்போது உங்கள் மனநிலை பற்றாக்குறையிலிருந்து செழிப்பிற்கு மாறுகிறது. இந்த மாற்றம் ஏற்படும்போது உங்கள் பேச்சும் இயல்பாகவே மாறும். இந்த நேர்மறையான மாற்றத்தை மேற்கொள்ளும்போது சில மறைக்கப்பட்ட பொறிகளையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
சுய இழிவு நகைச்சுவைகள் ஆபத்தானவை. உங்கள் நனவு மனம் அதை ஒரு கேலியாக எடுத்துக்கொண்டாலும் உங்கள் ஆழ்மனத்திற்கு நகைச்சுவை புரியாது. அது ஒவ்வொரு வார்த்தையையும் கட்டளையாக எடுத்துக்கொள்கிறது. புகார் செய்வது என்பது மிகவும் தீங்கு விளைவிக்கும் செயல்களில் ஒன்றாகும். நீங்கள் புகார் செய்யும்போது நீங்கள் விரும்பாத விஷயங்களுக்கு உங்கள் ஆற்றலையும் கவனத்தையும் செலுத்துகிறீர்கள். இதன் மூலம் அவற்றை உங்கள் யதார்த்தத்தில் மேலும் வலுவாக நிலைநிறுத்துகிறீர்கள். பண்டைய ஞானி ஹெர்மெஸ் ட்ரிஸ்மெஜிஸ்டஸ் கூறினார், மனிதனுக்கு பேச்சும் மனமும் பரிசாக வழங்கப்பட்டுள்ளன. அது அவனை அமரர்களுக்கு சமமாக்குகிறது. இந்த ஆழ்ந்த உண்மை நமது வார்த்தைகள் ஒரு நித்திய தன்மையை கொண்டிருக்கின்றன என்பதை குறிக்கிறது. அவை ஆகாயத்தில் என்றென்றும் நிலைத்திருக்கின்றன. நமது வார்த்தைகள் நமது தனிப்பட்ட அனுபவங்களை தீவிரமாக வடிவமைக்கும் மந்திரங்களாக செயல்படுகின்றன. நீங்கள் ஒரு காலமற்ற ஜீவன். உங்கள் வார்த்தைகள் மந்திர சக்தி கொண்டவை. இந்த உலகம் உங்கள் உள்நிலையின் பிரதிபலிப்பு. பரலோக ராஜ்யம் என்பது எங்கோ ஒரு இடத்தில் இல்லை, அது உங்களுக்குள் இருக்கும் ஒரு நனவு நிலை. உங்களுக்குள் உறங்கிக் கிடக்கும் ஆழ்ந்த யதார்த்தத்தை ஆராய்ந்து உங்கள் நனவை உயர்த்துங்கள். உங்களுக்குள் இருக்கும் அமரத்துவமான சாரத்தை எழுப்புங்கள். அவ்வாறு செய்வதன் மூலம் இந்த உலகை உங்களுக்காக மட்டுமல்ல, மற்றவர்களுக்கும் சொர்க்கமாக மாற்ற நீங்கள் உதவலாம். உங்கள் வார்த்தைகளை அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் பேசுங்கள். பூமியில் சொர்க்கத்தை வெளிப்படுத்தும் ஒரு மாயாஜாலத் தொடுதலுடன் பேசுங்கள். உங்கள் ஆழ்ந்த ஆசைகளுடன் ஒத்துப்போகும் ஒரு யதார்த்தத்தை உருவாக்குங்கள்.